bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பண வரவு அதிகரிக்க, பணம் பத்தும் செய்யும், அருள் எல்லாருக்கும் அவ்வுலகில்லை பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகில் என்று சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பணம் வருவதற்கு உண்டான வழிபடும் தெய்வம் வீட்டில் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தினுடைய உருவத்தை தன்னுடனே வைத்துக் கொள்ள வேண்டும், இவ்வகையிலே சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் என்று சொல்லி என்னுடைய குருநாதர் போனீங்க. ஓம் குருப்பியோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகாகாலவன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவாரகினன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட உபாசன தினமாக பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பின் தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். கடகராசிக்காரர்களுக்கு பண வரவு அதிகரிக்க, பண தேவைகள் பூர்த்தியாக, பணம் பல வழிகளிலும் வந்து சேர என்ன செய்யலாம்? அப்படி பார்க்கும் பொழுது கடகராசிக்காரர்கள் சிவனின் அம்சமாக விளங்கக்கூடிய அவதாரமாக இருக்கக்கூடிய ஐஸ்வரேஸ்வரர், ஐஸ்வரேஸ்வரர் ஒரு அவதார கொண்ட சிவபெருமான் இருக்கிறார். அவர்கிட்ட தான் லக்ஷ்மியும் குபேரனும் கையேந்தி நிற்பாங்க. அப்பேற்பட்ட அந்த படத்தை வைத்து வீட்டில் வைத்து வழிபட வேண்டும். அவரை வணங்கி வர வேண்டும். சிவனை வணங்குவதற்கு திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இவ்வாறான சுப நாட்களிலே வணங்கி வர வேண்டும். அது இல்லாமல் நீங்கள் செல்லக்கூடிய கோயில் பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாள் வீட்டிற்கும் அந்த வெங்கடாஜலபதி என்று சொல்லக்கூடிய பெருமாள் வீட்டிற்கும் திருப்பதிக்கு சென்று வர வேண்டும். திருப்பதிக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டாலே உங்களுக்கு அந்த திருப்பம் நேரும். மற்ற ராசிகளுக்கு இருக்கோ இல்லையோ, திரு கடகராசிக்காரர்களுக்கு திருப்பதி உகந்த ஸ்தலமாக சொல்லப்படுகிறது. பணவரவு அதிகரித்து காணப்படும். பண தேவைகள் பூர்த்தியாகும். பணம் பல வழிகளில் வந்து சேரும். தங்கு தடையின்றி வந்து சேரும். தாமதமின்றி வந்து சேரும். இப்படியாக வந்து சேரப்போகிறது. அதற்குத்தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எங்கு சென்றாலும் ஒரு பணத்தை வரவு எதிர்பார்த்து சென்றாலும் அது தங்கு தடையின்றி கிடைக்க, தாமதமின்றி கிடைக்க, செல்லும் வழிகளிலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்க நீங்கள் உங்கள் பாக்கெட்டிலே வைத்து கொள்ளக்கூடிய படம் என்று பார்த்தால் காமாட்சி.
காஞ்சியில் வீட்டிற்கும் காமாட்சி அம்மன் படம். அந்த காமாட்சி அம்மன் படத்தை பாக்கெட்டிலே வைத்துக்கொள்ள வேண்டும். அவளை நினைத்து வணங்கி செல்ல வேண்டும். அதே போன்று வீட்டிற்கு வந்து அவளை வணங்கி அவளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். எப்போதுமே எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் வணக்கம் என்று சொல்வோம், முடிக்கும் பொழுது நன்றி என்று சொல்வோம். இந்த இரண்டு வார்த்தைகளுமே எல்லாவற்றிற்குமே பொருந்தும். அந்த வகையிலே நீங்கள் கடகராசிக்காரர்கள் நான் சொன்ன விதமாக நடந்து கொண்டீர்களானால் பணம் பல வழிகளில் வந்து சேரும், தங்கு தடையின்றி வந்து சேரும், தாமதமின்றி வந்து சேரும், எல்லா வகையிலும் ஏற்றமாக இருக்கும், உங்கள் பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.